வணக்கம். தமிழர் தாயக சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார். சம்பந்தனை தலைவராக கருதாததாலும் அவரது கொள்கையில் உடன்படாததாலும் தமிழர்கள் அவரது இறுதி ஊர்வலத்தை புறக்கணித்தனர். காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளை கண்டறியவும் எதிர்கால இனப்படுகொலையிலிருந்து தமிழர்களை காப்பாற்றும் தமிழ் இறையாண்மைக்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உதவியை பெறவும் எமது தொடர்ச்சியான போராட்டத்தின் 2710வது நாள் இன்று ஜூன் 21 வவுனியா நீதிமன்றம் முன்பாக ஏனையின் வீதியில் உள்ள இந்த பந்தலில் எமது பயணம் தொடர்கிறது. TNA தலைவர் சம்பந்தன் ஜூன் 30, 2024 அன்று காலமானார். வடக்கு அல்லது கிழக்கில் தமிழர்கள் யாரும் அவரது மரணத்துக்காக அனுசரிப்புகளை நடத்தவில்லை. தமிழர்கள் அவரது தலைமை மற்றும் கொள்கைகளை ஏற்கவில்லை. சம்பந்தனின் தமிழர் விரோத நிலைப்பாடுகள் கொள்கைகளும் அவரது மறைவுடன் இல்லாமல் போய்விட்டது. காணாமலாக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளின் தாய்மார்களாகிய நாங்கள் இந்த மாற்றங்களையும் புதிய தலைமையையும் வரவேற்கிறோம். சுமந்திரன், ஸ்ரீதரன், மாவை, குகதாசன், டெலோ புளோட் போன்ற பிரமுகர்கள் தமிழ் அரசியலிருந்து வெளியேற வேண்டும். சம்பந்தனின் கீழ் பணியாற்றிய நபர்களை தமிழர்கள் ஆதரிக்கவில்லை. சம்பந்தனின் தமிழர் விரோத கொள்கைகளை விமர்சிக்காத எம்பிக்கள் பதவி விலக வேண்டும் என்று தாய்மார்கள் கோருகின்றனர். சம்பந்தன் இறுதி பயணத்தின் போது மரியாதை இல்லாதது அவரது கொள்கைகளை தமிழர்கள் நிராகரிப்பதையே காட்டுகிறது. அரசியல் சலுகைகளை பெறுவதற்கான பயனற்ற முயற்சிகள், சிங்கள அரசாங்கங்களுடனான ஒத்துழைப்பு, வெளிப்படைத்தன்மை இல்லாமை, போர்க்குற்ற பொறுப்புக்கூறலுக்கு போதிய வாதங்கள் இல்லாமை மற்றும் இடம்பெயர்ந்த தமிழர்கள் புறக்கணிப்பு ஆகியவற்றால் அவரது பதவிக்காலம் குறிப்பிடப்பட்டது. பௌத்தத்துக்கு முன்னுரிமை அளிப்பது, போர்க்குற்ற விசாரணைகளை புறக்கணிப்பது, இந்து கோயில்கள் மற்றும் தமிழர் நிலங்களை ஒடுக்குவது, திருக்கோணேஸ்வரனின் 7 ஊற்று கிணற்றை பௌத்த மதத்துடன் இணைப்பது, வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரிப்பது, கிழக்கு மாகாணத்தில் பெரும்பான்மை கொண்ட தமிழர்களை மறுத்து சிறுபான்மை முஸ்லிம் ஆட்சி இறையாண்மைக்கு எதிரான போராளிகள் பயங்கரவாதிகள் என முத்திரை குத்துவது, சிங்கக்கொடி ஏந்துவது போன்ற விடயங்கள் அடங்கும். மற்றும் கருப்பு தினமாகிய சுதந்திர தினத்தில் பங்கேற்பது. சுமந்திரனின் விக்னேஸ்வரன் போன்ற கொழும்பு தமிழ் அரசியல்வாதிகளை தமிழீழத்தில் இறக்குமதி செய்தமை மற்றும் எதிர்க்கட்சி தலைமைக்கு சிங்கள அரசாங்கத்துக்கு ஆதரித்தமை, சம்பந்தனுக்கு சிங்கள மாளிகை எடுப்பதற்கு தொடர்பான சுமந்திரன் சம்பந்தன் பாராளுமன்ற விவாதம் தமிழர்களை மேலும் அந்நியப்படுத்தியது. சம்பந்தன் வாதித்த கொள்கைகளுக்கு எதிரான கொள்கையைத்தான் தமிழர்கள் ஆதரிக்கிறார்கள். வடக்கு கிழக்கு இணைந்த தமிழர் இறையாண்மை, போர்க்குற்றங்களுக்கு ICC மூலம் பொறுப்புக்கூறல், தமிழர் தலைமை நடவடிக்கைகளில் வெளிப்படைத்தன்மை, தமிழர்கள் மற்றும் புலம்பெயர்ந்தோர் மத்தியிலே சுதந்திர வாக்கெடுப்பு நடத்த அமெரிக்க சட்டமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கையை ஆதரித்தல், தமிழ் தலைமைகளின் பதவிக்காலங்களில் மட்டுப்படுத்துதல், தமிழர் போர் மரணங்களை நினைவு செய்தல், தமிழர்களை ஒன்றிணைத்தல், ஐக்கிய இலங்கையை நிராகரித்தல், தமிழரசு கட்சியிலிருந்து சுமந்திரனை வெளியேற்றுதல். நாங்கள் இதை தொடர்ந்து கடந்த காலத்திலிருந்து சொல்லிக்கொண்டு வாரோம். தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் வந்து சுதந்திரத்துக்கான வாக்கெடுப்பாக இருக்கணும், தமிழ் இறையாண்மையை மீட்கிற வாக்கெடுப்பாக இருக்கணும், அதற்குரிய வேட்பாளராக இருக்கணும் என்றதை நாங்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டு வாரோம்.
ஒற்றை ஆட்சிக்குள்ள கேட்கப்படுற அனைத்து தீர்வுகளும் வந்து ஒரு ஆட்சி மாற்றமாக தான் இருக்கும். ஒற்றை ஆட்சி தீர்வுகளை தான் தமிழ் கட்சிகள் முன்வைக்கிறார்கள் அனைவருமே. அதால வந்து அது ஒரு ஆட்சி மாற்றம் தமிழர்களுக்கான தீர்வு இல்லை. ஆட்சி மாற்றத்துக்கான நகர்வுகளாக தான் இவர்கள செயல்கள் இருக்கிறதா தமிழர்கள் உணர்கிறார்கள். அதற்கு வந்து ஒரு கலந்த அளவுல ஒரு கலந்துரையாடல் நடக்கணும். இதுல நடக்கிற எந்த ஒரு தரப்புகளையும் பார்த்தால் தமிழ் பொது வேட்பாளரை நியமிக்க தெரிவு செய்த அமைப்புகளோ இல்லாட்டி தமிழ் மக்கள் பொது சார்ந்த முடிவெடுக்கிற தரப்புகளுக்குரிய அங்கீகாரம் வந்து இல்லை. எங்களோட அறிக்கைகள் மூலமாக சொல்லியிருக்கோம். சம்பந்தனை விமர்சிக்காதவர்களும் சம்பந்தன கொள்கைகளை நிராகரிக்காதவர்களும் தமிழ் மக்கள் சார்பாக முடிவெடுக்கிறதுக்கு தகுதி இல்லாதவர்கள்.